வணக்கம். இன்றைக்கி ரெண்டு விஷயங்களை பற்றி பார்க்கலாம். முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட்டு குறித்து விஜய் என்ன சொல்கிறாரு. பட்ஜெட் வந்து அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பெருசாக ஒன்றுமே இல்லை. ஆனால் பட்ஜெட்டில் வந்து மகளிருக்கு அதிகமான ஒரு சலுகைகளை ஏற்படுத்தி தரேன் அப்படின்னு சொன்னார். பெரிய எதிர்பார்ப்பெல்லாம் இருந்தது. ஆனால் பெருசாக ஒன்றுமே இல்லை. அதுதான் வந்து விஜய் வந்து அவருடைய இதில் பதிவில் கூட சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா சி வி சண்முகம் முதலமைச்சரை பற்றி அவதூறான பேச்சு. இந்த பேச்சுக்கு நீதிபதி வந்து எல்லா வழக்குகளையும் தள்ளுபடி பண்ணிட்டாரு. ஆனால் ஒரு அறிவிப்பு மட்டும் கொடுத்துருக்கிறாரு. விளக்கமாக அதை பற்றி பார்க்கலாம். முதல்ல வந்து விஜய் இந்த பட்ஜெட்டை பற்றி என்ன நினைக்கிறாரு? தமிழ்நாடு அரசோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறோட பட்ஜெட்டு, இந்த பட்ஜெட்டில் இருக்க சில விஷயங்கள் மட்டும் ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது. மற்ற பல விஷயங்கள் வந்து ஏற்றுக்கவே முடியல. புதுசாக பார்த்திங்கன்னா ஒம்பது இடங்களில் வந்து தொழிற்சாலை அமைக்க போகிறேன், தொழில்பேட்டை அமைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வரவேற்கக்கூடியது தான். பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு வந்து மாதந்தோறும் உதவித்தொகையை வந்து ரெட்டிப்பாக்கி தரப்போகிறோம். அதே போல் வந்து அரசு ஊழியர்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள் விடுப்பு இருக்குது. அதை வந்து ரிட்டர்ன் பண்ணால், அந்த விடுப்பை ரிட்டர்ன் பண்ணால் அவங்களுக்கு பணமாக கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே போல் வந்து பத்து லட்சம் வரைக்கும் சொத்துக்கள் நீங்கள் இப்போ மகளிர் பேரில் வாங்கினீங்கன்னா ஒரு பர்சன்ட் பதிவுத்தொகையிலேருந்து தள்ளுபடி உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து காசு உள்ளவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு சலுகை மாதிரி தான் தெரியுது. மற்றபடி இதில் வந்து ஒரு பெருசாக ஒன்றும் இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு ஒன்றுமே இல்லை. எல்லாமே வந்து வெறும் வெத்து இதாக தான் இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த பட்ஜெட்டில் வந்து புதுசாக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள்லாம் திறக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இருக்கிற கலை கல்லூரிகளை வந்து என்ன பண்ணியிருக்கீங்க? அங்கே வந்து தரத்தை வந்து மேம்படுத்தினாலே அதில் வந்து கும்பலை கொண்டு வந்தாலே போதும். ஆனால் தரத்தை மேம்படுத்த மாட்டேறீங்க, கல்வி தரத்தை கொடுக்குற அளவுக்கு ஆசிரியர்களை கொண்டு வர மாட்டேறீங்க. ஆனால் அந்த அடிப்படை விஷயங்களை எதையுமே பண்ணிக்காமல் இப்படி வந்து கல்லூரிகளை திறக்கிறேன் திறக்கிறேன்னு சொல்லிட்டு வே கல்லூரிகளை திறந்துட்டு சும்மாவே போட்டு வச்சிருக்கிறதுல என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அன்புச்சோலை அப்படின்னு சொல்லிட்டு முதியோர்களுக்கான ஒரு திட்டமாக அதை கொண்டு வராரு. அந்த திட்டத்தை அந்த இதில் வந்து முதியோர்களை வந்து ஒரு பராமரிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அடிப்படை விஷயம் என்ன? சாலை வசதி. இந்த சாலை வசதியெல்லாம் எதுவுமே சரியாக பண்ணாமல் அன்பு சோலை அமைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து எப்படி? இது சாத்தியமா? இது ஏற்றுக்க முடியுமா? இதெல்லாம் இந்த அறிவிப்பெல்லாம் வந்து நடைமுறைக்கு வருமா அப்படிங்கிற பல கேள்விகளை கேட்டிருக்காரு. அதே போல் பார்த்திங்கன்னா லேப்டாப் இது வந்து கல்லூரி மாணவர்கள் மாணவிகளுக்கு கொடுக்கறதுக்காக இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இது வந்து ஜெயலலிதா காலகட்டத்திலே பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு ப்ளஸ் டூ ப்ளஸ் டூ படிக்கிற மாணவர்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. மாணவர்களுக்கு இப்போ இல்லை, கல்லூரிகளுக்கு வரவங்களுக்கு மட்டும்தான் இப்போ மடிக்கணினி கம்ப்யூட்டர் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்திருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். மாணவர்கள் சிலர் வந்து ப்ளஸ் டூவோட நிப்பாட்டிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவங்க வந்து க கல்லூரிக்கு போக முடியாது. ஆனால் அவங்க வந்து கணினியை வந்து இயக்க முடியும். அவங்களுக்கு கொடுக்குறதுல என்ன இருக்குது அப்படின்னு விஜய் கேட்குறாரு. விஜய் கேட்குறதுல ஒரு நியாயமாக தான் இருக்குது. அப்புறமா ஆசிரியர் பணியிடங்கள் வந்து நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது இது எத்தனை வருஷமாக இது தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆசிரியர் பணியிடங்கள் வந்து நிரப்பப்படும் நிரப்பப்படும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட இடங்கள் வந்து வேகன்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
அண்ணா பல்கலைக்கழக தரவரிசையில் வந்து மேம்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே படிக்கிற மாணவிகளுக்கு வந்து பாலியல் தொல்லைகளை திமுகவினர் தானே கொடுக்குறாங்க, அவங்கள வந்து நீங்கள் கண்டிக்க மாட்டேறீங்க, அவங்கள வந்து கட்டுப்படுத்த மாட்டேறீங்க. அங்கே படிக்கிற மாணவிகளுக்கு வந்து உத்தரவாதம் கொடுங்க, எந்த விதமான தவறுகளும் நடக்காதுங்க அப்படிங்கிற மாதிரி உத்தரவாதம் கொடுக்க மாட்டேறீங்களே அப்படிங்கிற மாதிரி விஜய் கேட்டிருக்கிறார். அப்புறமா பார்த்தீங்கன்னா யாருமே மக்கள் பாதிக்கப்படாத வண்ணம் விமான நிலையம் அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்போ பரந்தூரில் அந்த பிரச்சனை தான், அந்த பஞ்சாயத்து தான் ஓடுது. விஜய் கூட நேரடியாக களத்தில் போய் பேசிட்டு வந்தார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மக்கள் பாதிக்கப்படாத ஒரு விமான நிலையங்கள் வந்து அமைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த விஷயம் சம்மந்தமாக, பரந்தூர் விமான நிலையம் சம்மந்தமாக ஏன் எதுவுமே பேசலை? பரந்தூர் பகுதியை விவசாய பெருங்குடி மக்களுக்கு இது வந்து துரோகம் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதே போல் வந்து விலைவாசியை வந்து நாங்கள் கட்டுப்படுத்துவோம்னு சொல்லியிருக்காரு, இந்த பட்ஜெட்டில் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஏற்கனவே தேர்தல் வாக்குறுதியாக கேஸ் மானியம் வந்து ஒரு நூறுரூவா கட்டுப்படுத்துவோம் அப்படின்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு? பெட்ரோல் டீசல் விலை குறைக்கும்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு? ரேஷன் கார்டு கடையில் வந்து சர்க்கரை கூடுதலாக வழங்கப்படும்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு? இப்படின்னு பல விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டே வந்திருக்கிறாரு. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு மாதங்களுக்கு ஒரு முறை வந்து எலக்ட்ரிசிட்டி அந்த வசூல் பண்ணுற அந்த விஷயத்தை வந்து மாற்றி மாதந்தோறும் செலுத்தக்கூடிய அளவுக்கு வந்து வாக்கு நாங்கள் வந்து பண்ணுவோம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் ஒன்றுமே பண்ணலை அப்படிங்கிறது தான் விஜயோட கோரிக்கையாக இருக்குது. அதை தாண்டி பார்த்திங்கன்னா அரசு ஊழியர்களுக்கு வந்து குடி புதிதாக வந்து குடியிருப்புகளை வந்து அதிகப்படுத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அரசு ஊழியர்கள் எல்லாமே எதிர்பார்த்ததும் சரி, ஜாக்டோஜியோ கூட்டமைப்பும் எதிர்பார்த்த முக்கியமான கோரிக்கை என்னென்னா, அரசு ஊழியர்களுக்கு மற்றும் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்களோட கோரிக்கை வந்து நேற்று கூட அவங்க எல்லா மாவட்டங்கள்லையும் சில போராட்டங்களை எல்லாம் பண்ணியிருந்தாங்க, கவன ஈர்ப்பாக கொண்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி இந்த பட்ஜெட்டில் மிக முக்கியமாக முதலமைச்சர் வந்து இந்த விஷயத்த சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருந்தது. அதை தாண்டி பார்த்திங்கன்னா ஏற்கனவே அமைச்சர் ஐ பெரியசாமி கூட இந்த விஷயந்த அரசு ஊழியர்களின் மிக மீ நீண்டகால எதிர்பார்ப்பு பழைய ஓய்வூதிய திட்டம், இந்த திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட்டில் கண்டிப்பாக முதலமைச்சர் அறிவிப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தையும் சொல்லியிருந்தார். அதனால் அரசு ஊழியர்கள் எல்லாமே பெருசாக எதிர்பார்த்தாங்க, இந்த பட்ஜெட்டில் வந்து கண்டிப்பாக வந்து அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வந்து அமுல்படுத்துவாங்க, அறிவிப்பு வெளியாகும் கண்டிப்பாக அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எதுவுமே இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் வந்து வெறும் கண் துடைப்பு தான், தேர்தல் வாக்குறுதிகள்லாம் மறந்துட்டாங்க திமுக அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இந்த மாதிரி பட்ஜெட் வந்து தேவையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் நடிகர் விஜயோட பேச்சாகவே இருக்குது. சரி, அடுத்து சி வி சண்முகம். சி வி சண்முகத்தை பற்றி பார்க்கணும் அப்படின்னம்னா, சி வி சண்முகம் என்ன பண்ணார்? அவர் வந்து எதிர்கட்சி ஆன பிறகு சி வி சண்முகமே அவர் தொகுதியில் தோற்ற பிறகு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். டென்ஷன் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா அவர் முதலமைச்சரை வந்து தாறுமாறாக பேச ஆரம்பித்தார். ஒரு எதிர்கட்சி அப்படிங்கும்போது இவர் எதிர்கட்சியாக இருக்கிறாங்க, முதலமைச்சரை வந்து விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஆளும் ஆளுங்கட்சி தரப்பில் என்ன பண்ணணும், அவங்க செய்கிற தவறுகளை சுட்டி காட்டி பேசணுமே தவிர உருவ கேலியெல்லாம் பண்ணவே கூடாது. தொடர்ந்து சி வி சண்முகம் வந்து உருவ கேலி தான் பண்ணிக்கிட்டே இருந்தார். இதை வந்து திமுக அரசும் வந்து பார்த்திங்கன்னா அவர் மேலே நிறையா வழக்குகளை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த வழக்கு சம்பந்தமாக ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லிட்டு ஜி வி சி வி சண்முகம் என்ன பண்ணார் அப்படின்னா, எல்லாமே வந்து நீங்கள் எல்லா வழக்குகளையும் தள்ளுபடி பண்ணுங்கள், தொடர்ந்து என் மேலே பொய் அவதூறுகள் வழக்குகளாக போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சி வி சண்முகம் தரப்பில் வந்து சென்னை நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுத்திருந்தாங்க. இந்த சமயத்தில் வந்து இதை இதை விசாரித்த நீதிபதி இளந்திரையன் என்ன சொன்னார் அப்படின்னா, சி வி சண்முகம் சார்பாக ஆஜரான வத வழக்கறிஞர் அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எதிர்கட்சி அப்படிங்கிற அடிப்படையில் வந்து ஆளுந்தரப்பை வந்து விமர்சனம் பண்ணுறது வந்து ஒரு சரியான ஒரு இதுதான். ஆனால் இதை வந்து ஆளுந்தரப்பு என்ன செய்கிறாங்க, அரசியல் பழிவாங்கும் நோக்கோட வந்து அவங்க வழக்கு பதிவு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். வழக்கு பதிவு பண்ணது காவல்துறை. காவல்துறை என்ன சொல்லியிருந்தாங்க, அதன் சார்பாக வாதிட்ட வழக்கறிஞர் கே எம் டி முகிலன் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, முகிய விமர்சனம் அப்படிங்கிற பேரில் வந்து மோசமான வார்த்தைகளை சி வி சண்முகம் பயன்படுத்துகிறாரு. நீதிமன்றம் வந்து பல முறை வந்து அவருக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்குறாங்க. அப்புறமா எச்சரிக்கை கொடுத்த பிறகும் அதை பற்றி அவர் கவலைப்படாமல் இதே போல் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் அவர் தரப்புல இருந்து வாதங்களை சொன்னாங்க. இதெல்லாம் கேட்ட நீதிபதி என்ன செஞ்சார் அப்படின்னா, ஏற்கனவே முன்னாள் சட்டமன்ற சட்டத்துறை அமைச்சராக இருந்தவர், அவருக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆளுந்தரப்பை வந்து விமர்சனம் பண்ணுறது தப்பு கிடையாது, விமர்சனம் பண்ணலாம். ஆனால் த உருவ கேலி அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்கவே முடியாது. இதை தொடர்ந்து சி வி சண்முகம் இப்படி தான் உருவ கேலியாகவே பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இப்படி உருவ கேலி பண்ணுறது வந்து தப்பு, இதுக்கும் ஒரு எல்லை இருக்குது. இந்த எல்லையை தாண்டி அவர் பேசும்போது, அதுவும் பொது வெளியில் ஒரு முதலமைச்சரை பற்றி விமர்சனம் பண்ணும்போது கண்டிப்பாக அது பாதிப்பை ஏற்படுத்தும், அவதூறு வழக்குங்கிறது ஒரு விஷயமாக தான் பதிவு பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இப்போ நீதிபதி உடனே சி வி சண்முகத்துக்கு ஏதாவது தண்டனை கொடுத்துருவாரோ அப்படிங்கிற ஒரு பயம் எல்லாத்துக்கும் இருந்தது. ஆனால் அவர் நீதிபதி என்ன செஞ்சார் அப்படின்னா, எல்லா வழக்கையும் ரத்து செய்கிறான், இனிமேல் சி வி சண்முகம் வந்து ஒழுங்காக பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதுக்கு வந்து கடுமையான ஒரு கட்டுப்பாடுகளை விதிச்சாதான் சி வி சண்முகம் போன்ற நபர்கள் வந்து உருவக்கேலி அப்படிங்கிற ஒரு விஷயத்த செய்ய மாட்டாங்க, இல்லைன்னா தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் நினச்சி இது சம்பந்தமாக வந்து என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் அப்படிங்கிறத பின்னாடி அறிவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சி வி சண்முகத்துக்காக சில கட்டுப்பாடுகளை விதிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் இப்போது பட்ஜெட் குறித்து விஜய் சொன்ன கருத்து, சி வி சண்முகத்துக்கு நீதிபதி சொன்ன விஷயங்கள், இந்த விஷயங்கள் தான் இப்போ இன்றைக்கி அரசியலில் கொஞ்சம் பரபரப்பாக பேசப்படுது. மூணாவது ஒரு மேட்ரு ஒன்று இருக்குது, செங்கோட்டையன். செங்கோட்டையன் வந்து இன்றைக்கி வந்து பட்ஜெட்டு கூட்டத்தொடர் அப்படிங்கும்போது எல்லா எம்எல்ஏக்களோட வந்து எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை பண்ணார். என்ன பண்ணார் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி போகிறோம், சட்டமன்றத்துக்குள்ளே போகிறோம், கண்டிப்பாக பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறாங்க, நம்ம வந்து போன உடனே அமளி துமளி பண்ணணும், நம்ம வந்து க வந்து நம்மளுடைய பேச்சு தான் அங்கே ஒரே கூக்குரலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அவர் போகிறதுக்கு முன்னாடி அவர் சமூக வலைதள பக்கத்தில் போட்டார், நீங்கள் என்ன தான் வந்து எவ்வளோ பிட்டு பேப்பர் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் எனக்கு பதில் சொல்ல முடிஞ்சுன்னா சொல்லுங்கள், இன்றைக்கி அமளி துமளி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை ஒன்று போட்டுட்டு வேற போகிறாரு. இதெல்லாம் போட்டுட்டு போனோன்னா இன்றைக்கி என்னவோ பண்ண போகிறாங்க அதிமுக அப்படின்னு நினச்சா வழக்கம் போல் ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டார். அந்த ஆலோசனை கூட்டத்தில் தான் செங்கோட்டையன் கலந்துக்கவே இல்லை. இதுதான் வந்து பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா வேலுமணியோட பையன் திருமணத்துக்கும் வந்து செங்கோட்டையன் போனார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி வர்றதுக்கு முன்னாடியே போயிட்டு உடனே போயிட்டார். அதே போல் தான் வந்து இன்றைக்கி சட்டமன்ற கூட்டத்தில் எல்லா எம்எல்ஏக்களும் இருக்கும்போது செங்கோட்டையன் கண்டிப்பாக கலந்துக்குவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எல்லாத்துக்குமே இருந்தது. ஆனால் செங்கோட்டையன் போகவே இல்லை. செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இருக்க மனஸ்தாபம் பெருசாகிட்டே தான் போயிட்டே இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் சட்டமன்றத்துலேருந்து அவங்க உடனே வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க. சட்டமன்றத்தில் பட்ஜெட்டை பற்றிலாம் பேசலை, பே பேச போகிறாங்க. அந்த பட்ஜெட் குறித்து ஏதாவது வந்து ஒரு கவன ஈர்ப்பு கொண்டு வந்து இது தப்பு அது தப்புன்னு ஏதோ ஒன்று பேசியிருக்கலாம். ஆனால் அதை பற்றிலாம் அவங்க பெருசாகவே எடுத்துக்கல. அவங்களுடைய பே இது என்னென்னா ஆயிரம் கோடி ஊழல்னு அமலாக்கத்துறை சொல்லியிருக்குது டாஸ்மார்க்கில், அது சம்மந்தமாக நாங்கள் விசா விவாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் பேசினாங்க. சபாநாயகர் வெளியே போங்கன்ட்டார், வெளியே உடனே வந்துட்டாங்க. அதை தான் அவங்க எதிர்பார்த்தது. இவங்களெல்லாம் ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்கல்ல, அதுதான் ரொம்ப யோசனையாக இருக்குது. போய் அங்கே என்ன பேசணுமோ அதை பேச மாட்டேறாங்க. செய்தியாளர் சந்திப்பில் நாங்கள் இதை பண்ணோம் அதை பண்ணோம், சட்டமன்றத்தில் நாங்கள் பேசுனதை வீடியோ போட மாட்டேறாங்க அப்படி இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க என்னத்தை பேசுனாங்க? ஒன்றுமே பேசவே இல்லை, எல்லாம் வெளிநடப்பு. சரி, இவங்க எல்லாமே வெளியே வந்து செய்தியாளர் சந்திக்கும் போது செங்கோட்டையன் பின்வாசல் வழியாக சபாநாயகர் வந்த வழியாக வந்து அவரும் வெளியேறி அவர் பாட்டுக்கு அவர் போயிட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்குமான மனஸ்தாபங்கள் தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்குது. எந்த சமாதான பேச்சுவார்த்தையும் பெருசாக நடக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதுதான் இன்றைக்கி நடந்த அரசியலில் ஒரு பரபரப்பான விஷயங்களாக பார்க்கப்படுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.